டிஸ்பிளே மாத்திர கஸ்டமருக்கு பத்து பொருள் ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அருமையான ஒரு சார்ஜரு, ஒரு வருஷம் வேரண்டி இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, போட் ஹெட்செட்டு. அது மட்டும் இல்லைங்க, கேபிள் ப்ராடக்ட்ல சூப்பரான ஒரு பேக் கேஸு, ஒரு அருமையான டெம்பர் கிளாஸு, செவன் ஸ்டாப் வாட்சுங்கோ. அது மட்டும் இல்லைங்க, போட்டு ஹெட்செட்டுங்க, ஒசரமான செல்ஃபி ஸ்டிக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, அருமையான ஒரு நெக் பேண்டுங்க, சூப்பரான ஒரு மொபைல் ஸ்டாண்டுங்க. அது மட்டும் இல்லைங்க, இதுதாங்க ஹைலைட் ஜம்போ ஸ்பீக்கருங்க. நீங்க வந்தா மட்டும் போதும் வாங்க.
ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மொபைல் ப்ரீமியம் டிஸ்பிளே மாத்திரம் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்து பொருள் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்காங்க. இப்படி இல்லாமல் நிறைய ஆஃபர் இருக்குது. என்னென்ன ஆஃபர்னு பார்த்தலாம் வாங்க.
இந்த மாதிரி போட் ஹெட்செட்லாம் வெறும் இருபது ரூபாயில இருந்தே கொடுத்துட்டு இருக்கிறேங்க. தரமா இருக்குங்க, வித் மைக்கோடைங்க.
ஸோ இருபது ரூபா தான் கரெக்டுங்களா?
வெறும் இருபது ரூபா தாங்க.
எத்தனை பீஸ் எடுத்தாலும் இருபது ரூபா தான்.
எத்தனை பீஸ் எடுத்தாலும் வெறும் இருபது ரூபா மட்டும்தாங்க. தரமான போட் ஹெட்செட்டுங்க, செமையான பேக்கப் நிற்கும், ரெண்டு நாள் பேக்கப் நிற்கும், கால் பேசுறதுக்கு செமையா இருக்கும். வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தாங்க கண்ணு. எத்தனை வெரைட்டி இருக்குன்னு பாருங்க. போட்டு, ஒன் பிளஸ், ரியல்மி எல்லா மாடல் இருக்குது. ஸ்டாக்கு கடல் மாதிரி இறக்கி வச்சிருக்குதுங்க. நீங்க வந்தா மட்டும் போதுவாங்க. நம்ம இது மட்டும் இல்லைங்க, வெறும் பத்து ரூபாயிலிருந்து டெம்பர் கிளாஸ் ஒட்டி கொடுத்துட்டு இருக்கிறோம். இது மட்டும் டெம்பர் இல்லைங்க, டெம்பர் பாருங்க, கடல் மாதிரி ஸ்டாக் இறக்கி வச்சிருக்கிறேன். யூவி டெம்பர்ல எல்லா மாடல் ரன்னிங் மாடலுக்கு தான் இருக்குதுங்க. லோ மாடல் கிடையாது, ரன்னிங் மாடல் தான் இருக்குது. எல்லா டெம்பரும் நியூ மாடலுக்கு கடல் மாதிரி ஸ்டாக் இறக்கி வச்சிருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நியூ மாடல் தான்.
வெரைட்டிஸ் வேணாம், வெரைட்டிஸ் நிறையா இருக்குது கரெக்டுங்களா?
வெரைட்டி இதுக்கு மேல என்னென்ன வெரைட்டி கடல் மாதிரி இறக்கி வச்சிருக்கேனே. இது மட்டும் இல்லைண்ணே, ஸ்பீக்கரு வெறும் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தானே.
ஸ்பீக்கரு,
வெறும் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான் ஸ்டார்டிங்கு. இது பாருங்க, நம்ம குழந்தை விளையாடுறது மைக்கோட வந்துடும். இந்த டோரா பூச்சி வாய்ஸ் மாசி எல்லாம் பேசி விளையாண்டுருப்போம்ல, அந்த கிட்ஸுகளுக்கு உண்டான மைக்கு.
ஓ மைக்கோட, ஆமாம் ஆமாங்க மைக்கு.
இதில் எத்தனை மாடல் இருக்குன்னு பாருங்க. இது ஆனால் இந்த ஸ்பீக்கர் நம்ம இந்த தள்ளு வண்டிக்கெல்லாம் தேவைப்படுமே, காய்கறி விற்கிறவங்களுக்கெல்லாம் எல்லாத்துக்குமே இந்த மைக் தேவைப்படும்.
ஸ்பீக்கரில் நிறைய மாடல் வச்சுருக்கீங்க. ஆமாம், கடைக்காரங்களே வச்சுருப்பாங்க.
இங்கே பாருங்க, கூகுள் ஸ்பீக்கர் இருக்குது.
ஓஹோ,
அப்புறம் நம்ம இந்த சின்ன ஒரு லைட்டிங் ஸ்பீக்கர் இருக்குது பாருங்க.
ஆமாம்.
எல்லாமே ஆண்ட்ராய்டு மெத்தடில் தான் இருக்குது. இது பாருங்க, பழைய ஆந்த கண் மெத்தடில் இருக்குது.
ஓ அந்த
இது எல்லாமே நியூ மாடலில் இருக்கும். இது கார் ஸ்பீக்கர்னு செமையாக இருக்குண்ணே.
ஓஹோ, கார் ஸ்பீக்கர் கரெக்டுங்களா?
வெறும் ஐநூற்றம்பது ரூபா மட்டும்தான். வெறும் ஐநூற்றம்பது ரூபா மட்டும்தான்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
கலர் எப்படி இருக்குன்னு பாருங்க, செமையாக இருக்கும்.
ஓ இங்கே பாருங்க, லைவாக நீங்கள் பார்த்தே எடுத்துக்கலாம்.
ஏன்னா லைவாக காமிச்சிட்டா வேலை இல்லை, முடிஞ்சிடும்.
என்ன என்னண்ணா அது? லைவாக உங்களுக்கு வந்து ஸ்பீக்கரோட வந்துடும்.
செமையாக இருக்குண்ணே.
வா,
இதுக்கு இதுக்கு மேலே என்னென்ன சவுண்டு, கார் ஸ்பீக்கரை.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ஆனால் இந்த ஸ்பீக்கரில் இஷ்டம் போல மாடல் இருக்குண்ணே.
ஸ்பீக்கரில் நிறையா வெரைட்டிஸ் இருக்கு கரெக்டுங்களா?
அது மட்டும் இல்லைண்ணே, செல்ஃபி ஸ்டிக் இருக்குண்ணே.
ஓ, ஃபுல் லென்த் செல்ஃபி ஸ்டிக் கரெக்டுங்களா?
ஆனால் நம்ம லென்த்துக்கு வரணும், ஏழு அடி வரும்.
ஏழு அடியா?
ஏழு அடி வரும்ண்ணே.
நான் சும்மா ஒரு அடி ரெண்டு அடிக்கு தானே செல்ஃபி ஸ்டிக்லாம் பார்த்துருக்கேன்.
ஏழு அடி வராட்டி ஏன் வரலன்னு கேளுங்க.
ஓ ஓ ஓ இன்னும் போயிட்டே இருக்கு. ஆனால் நான் மேலே பல்பு இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட அவ்வளோதான், நிற்க வச்சு நம்ம பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கலாம் கரெக்டுங்களா?
இதுக்கு மேலே என்னென்ன லென்த்து, செல்ஃபி எடுக்கிறவங்களுக்கு யூஸ் ஆகும்.
வா,
ஆனால் வித் லைட்டிங்கோடு இருக்குது, லைட்டோட வந்துடும் இது.
ஓஹோ, லைட்டோட செட்டாக வந்துடும் கரெக்டுங்களா? இதெல்லாம் என்ன ப்ரைஸ்ண்ணா?
ஆனால் இதெல்லாம் வெறும் இரநூத்தம்பது ரூபா, இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம்.
இரநூத்தம்பது ரூபா கரெக்டுங்களா?
ஆனால் இது மட்டும் இல்லை, பவர் பேங்க் இருக்குது நம்மகிட்ட எல்லா மாடலும்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஓஹோ,
வெறும் ஸ்டார்டிங் வெறும் ஐநூற்றம்பது ரூபா மட்டும்தான்.
பவர் பேங்க் கரெக்டுங்களா? எத்தனை எம்ஏஹெச் பேட்டரிண்ணா?
பவர் பேங்க் பத்து பத்தாயிரம் எம்ஏஹெச்னு நம்ம வாரண்டியோடயும் இருக்குண்ணே, வாரண்டியோடவும் இருக்குது.
வாரண்டியோட பீஸ் கரெக்டுங்களா?
பவர் பேங்க்லேயே வந்து வந்து ஆட்டோமேட்டிக் சார்ஜ் ஏறுறது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒயர்லெஸ் சார்ஜிங் எல்லாமே இருக்குது, கரெக்ட்டுங்களா?
வெறும் அண்ணா ஸ்பீ அண்ணா இங்கே பாருங்க, ஒயர்லெஸ் சார்ஜர் பக்காவாக இருக்குண்ணா.
ஒயர்லெஸ் சார்ஜர், கரெக்ட்டுங்களா?
அண்ணா வாரண்டிண்ணா அது ஆறு மாதம் வாரண்டிண்ணே.
வாரண்டி பீஸு ஆறு மாதம் வாரண்டி இருக்குது.
கம்ப்ளைண்ட்னா பீஸ் டு பீஸ் ரிட்டர்ன் கொடுத்துடலாம்.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. இங்கே பாருங்க.
அது மட்டும் இல்லைண்ணா, ஏர்பட்ஸுக்கு உண்டான கவரு
ஓ, இதெல்லாம் ஏர்பட்ஸுக்கு போடுற கவர். இங்கே பாருங்க.
அருமையாக இருக்குண்ணே. எப்படி இருக்குது? கலர் கலராக இருக்கா?
எவ்வளோண்ணா இதெல்லாம்?
அண்ணா வேற நூற்றம்பது ரூபாண்ணே.
நூற்றம்பது ரூபா. எடுத்துட்டு போய்க்கலாம்.
வெளியெல்லாம் இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா சொல்லுவாங்க. நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேண்ணே.
நம்மகிட்ட நூற்றம்பது ரூபா தான், கரெக்டுங்களா?
நம்மகிட்ட நூற்றம்பது ரூபா தான். இது மட்டும் இல்லைண்ணே, வாட்சு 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 மக்களுக்கு பிடிச்சதே வாட்சு தானே.
ஓ, ஸ்மார்ட் வாட்ச்சு இங்கே பாருங்கள். ஸ்மார்ட் வாட்சில் எவ்வளோ கலெக்ஷன் வச்சுருக்காங்க.
அண்ணா வெறும் முந்நூற்றம்பது ரூபாண்ணே.
ஸ்மார்ட் வாட்ச்சு என்னண்ணா சொல்கிறீங்க?
வெறும் முந்நூற்றம்பது ரூபா. காலிங் ஆப்ஷனோடு இருக்குது பக்கா.
பக்காவாக இருக்குது.
காலிங் ஆப்ஷன் எடுக்காட்டி திருப்பி கொடுத்து வேறு வாங்கிக்கோங்க.
நிறைய வாங்கிக்கலாங்க நீங்கள், கரெக்டுங்க.
இதுக்கு மேலே என்னென்ன வாரண்டி? அண்ணா எத்தனை மாடல் ஸ்டாக் இருக்குன்னு பாருங்கண்ணே.
சூப்பர்ண்ணா, சூப்பர். ஓ, ஸ்மார்ட் வாட்சில் இது எல்லாமே மாடல் தான், கரெக்டுங்களா?
அண்ணா இது எல்லாமே ஸ்மார்ட் வாட்ச் தான். வேறு லெவலில் இருக்குது ஸ்டாக்கு.
இல்லைண்ணா அந்த ஒரே இதில் மொத்தம் ஏழு ஸ்டாப்பு பத்து ஸ்டாப்பில் வருமே, அந்த மாதிரி மாடலில் வச்சுருக்கீங்களா?
அண்ணே அது இஷ்டம் போல ஸ்டாக் இறக்கி வச்சிருக்கேண்ணே. செவன் ஸ்டாப்பு.
ஓ, எவ்வளோண்ணா இது? என்ன ஒரு ஆறு ஒரு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் சொல்லுவீங்களா?
அண்ணா வெளியே அந்த ரேஞ்சில் தான் வித்துட்டு இருந்தது.
ஓகே, எத்தனை இத்தனை ஸ்டாப்போட சேர்த்தியா?
நம்மகிட்ட வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். ஏழு ஸ்டாப்போட வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா.
ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது.
வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான்.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா.
அடுத்தது நம்ம ட்ரோன் டபுள் பேட்டரி வந்துடும். வெறும் ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா மட்டும்தான்.
ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாயா?
ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா. வெளியில் ரெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு வித்துட்டு இருக்காங்க நம்மகிட்ட.
ஆமாம், ஏன்னா எல்லாமே நம்மகிட்ட ப்ரைஸ் கம்மியாக இருக்குது.
ஆனால் நான் தான் ஹோல்சேல் ரேட்டுக்கு ரீட்டைல் கொடுத்துட்ருக்கிறேன்.
கொடுத்துட்ருக்கீங்க, கரெக்டுங்களா?
ஹோல்சேல் ரேட்டுக்கு ரீட்டைலு.
ஒரு பீஸ்னாலும் அதே ப்ரைஸ் தான்,
ஒரு பீஸுனாலும் சரி, நிறைய பீஸ் எடுத்தீங்கன்னா என்னால் முடிஞ்சதை நான் கம்மி பண்ணி தருவேன்.
இதுலேருந்து கம்மியாகும்.
இதுலேருந்து கம்மி பண்ணி தரேன்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இது மட்டும் இல்லைன்னா இது அதுக்கு கூட கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும்.
ம், ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா அது.
ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. இது மூணாயிரத்தி ஐநூறுவாய்க்கு வெளியே வித்துட்டு இருக்காங்க.
ஓஹோ, நம்மக்கிட்ட அப்படியே பாதிக்கு பாதி எவ்வளோ தான் எது எடுத்தாலும்.
நம்மகிட்ட வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா மட்டும்தான். பாதிக்கு பாதி. ஆனால் இது மட்டும் இல்லைண்ணே, ஐ டுவெல் வெறும் நூற்றம்பது ரூபாண்ணே.
இன்னும் ஒன்றுன்னா ஆ என்னெல்லாம் சொல்கிறீங்க?
வெளியே நானூற்றம்பது ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க.
ஆமாம்,
நம்மகிட்ட வெறும் நூற்றம்பது ரூபா மட்டும்தான்.
இது மட்டும் இல்லை, இதில் நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் வச்சுருக்கீங்க.
அண்ணா பட்ஸில் இங்கே பாருண்ணே, வெறும் இரநூறுவாண்ணே.
இது இது இரநூறுவாயா?
வெறும் இரநூறுவா.
இதில் அந்த லைட்டிங்லாம் வருமே, கரெக்டுங்களா?
அண்ணா செமையாக இருக்குண்ணே, பக்காவாக இருக்கு.
எத்தனை பர்சன்டேஜ் சார்ஜ் இருக்குது எல்லாமே காமிச்சிரும்.
வெறும் இரநூறுவா. இது மட்டும் இல்லைண்ணா, போட்டில் பாருங்க தரமாக இருக்குண்ணே.
இரநூறுவா, கரெக்டுங்களா? ஓ,
இதெல்லாம் வெறும் முந்நூற்றி எண்பது ரூபா நானூறுரூவா அந்த ரேஞ்சில் தான் கொடுத்துட்டு இருக்கிறேன்.
முந்நூற்றி ஐம்பது ரூபா, நானூறுரூவா, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பாருங்க.
அண்ணா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு மாடல் இருக்குண்ணே.
ஒன்று ரெண்டு இல்லை, கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு ஏகப்பட்ட மாடல் வச்சுருக்காங்க.
நாற்பத்தஞ்சு மாடலு. ஆனால் செவன் ஸ்டாப்பு நீங்கள் அங்கே கேட்டீங்க, இங்கே கடல் மாதிரி ஸ்டாக் இருக்குது, பார்த்துக்கோங்க.
ஆ ஆமாம், எல்லாத்துக்குமே லைவ் ஸ்டாக் தான், கரெக்டுங்களா?
அண்ணா இது சார்ஜர்ண்ணே.
ஆமாம்,
இது வெறும் நூற்றம்பது ரூபா.
நூற்றம்பது ரூபாயா?
ஒரு வருஷம் வேரண்டி.
ஒரு வருஷம் வாரண்டியோட
ஒரு வருஷம் வேரண்டி. கம்ப்ளைண்ட் இருந்ததுன்னா piece to piece return.
Piece to piece return
எப்போ கொடுத்தீங்கனாலும் மாற்றி தருவேன்.
லைவாக மாற்றிக்கலாம், கரெக்டுங்களா?
இது மட்டும் இல்லைன்னா சார்ஜர் கேபிள் இருக்குது.
ஓ, சார்ஜிங் கேபிள்.
வெளியே நூற்றம்பது ரூபாண்ணே.
ஆமாம், ஐம்பது ரூபாயா?
நம்மகிட்ட வெறும் ஐம்பது ரூபாண்ணே. ஆறு மாதம் வேரண்டிண்ணே.
ஆறு மாதம் வாரண்டியோட.
நீங்கள் கொண்டு வந்து கொடுத்துட்டு ஏன் ரிட்டர்ன் கொடுக்கலன்னு கேளுங்க, நூறு பர்சன்ட் மாற்றி கொடுத்துருவேண்ணே.
அதுதான் விஷயம், கொடுத்துருவீங்க, கரெக்டுங்களா?
இது மட்டும் இல்லைண்ணே, போட் ஹெட்செட்டு வேறு லெவலில் ஸ்டாக் இருக்குது.
ஓ
ஆனால் இங்கே பாருங்க, கம்பெனி சார்ஜர் கேட்பாங்க.
ஆமாம், ஒரிஜினலு.
ஒன் ப்ளஸ்ஸு ஒன் ப்ளஸ்ஸு அதாவது நிறைய வேறு விவோ.
ஓ, விவோ எல்லா பிராண்டட் எல்லாமே இருக்குது, கரெக்டுங்களா?
இது பாருங்க எம்ஐயோடது.
சாம்சங்கு
இது ஃபுல் அண்ட் ஃபுல் சார்ஜர் ஐட்டம்ண்ணே இது.
எல்லாமே எல்லாமே கம்மி ப்ரைஸ் தான், கரெக்டுங்களா?
ஆனால் இது கம்மி ப்ரைஸ் தான். ஆனால் கார் ஸ்டாண்டு செம்மையாக இருக்குண்ணே.
ஓ,
அதாவது எல்லாரும் மட்டி குவாலிட்டி தான் வைப்பாங்க, நம்மகிட்ட கெட்டி குவாலிட்டி தான் இருக்குது எல்லாம்.
கெட்டி குவாலிட்டி.
ஆனால் இந்த கேபிள் தானே இதில் ஹைலைட்டு.
ஓ, என்ன ஸ்பெஷல் அதில்?
அண்ணா
ஆனால் இதுவா?
ஆன்லைனில் எழுநூறுவா போட்டிருக்காங்கண்ணே.
ஆமாம்.
நம்மகிட்ட எவ்வளோ இருக்குன்றீங்க?
என்னண்ணே?
ஐஃபோனு யூஎஸ்பி.
ஆ. யூஎஸ்பி.
இதை நீங்கள் மடக்கிட்டீங்கன்னா சி, இதை நீங்கள் மடக்கிட்டீங்கன்னா சி டு சி.
ஓ, சி டேப்பு. ஓ, என்ன சொல்கிறீங்க?
வெறும் இரநூறுவாண்ணே, வெறும் இரநூறுவா. நீங்கள் இப்போ ஆன்லைனில் செக் பண்ணுங்கள், எழுநூறுவாய்க்கு கம்மியாக இருந்துருச்சுன்னா நான் இதை சும்மா தர்றேன்.
இரநூறுவா சும்மா. ஆனால் நம்மகிட்ட வெறும் இரநூறுவா தான்.
வெறும் இரநூறுவா தான்.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா.
இது மட்டும் இல்லைண்ணே, ஸ்டாக்கு கடல் மாதிரி இறக்கி வச்சிருக்கு பேக் கேஸு.
பேக் கேஸில் என்ன என்ன மாடலுக்கு இல்லை, அதை தான் நம்ம கேட்கணும். ஆ,
அதை ஆனால் வெறும் ஐம்பது ரூபாயிலேருந்து நம்மகிட்ட ஸ்டார்டிங் இருக்குது.
ஐம்பது ரூபா இந்த மாதிரி ஸ்டாக்ஸ்
வெறும் ஐம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. நீங்கள் ஸ்டாக் மட்டும் பார்த்துக்கோங்க. ஆனால் இது மட்டும் இல்லைண்ணே, புது ஐட்டண்ணே. நீங்கள் வண்டி வாட்டர் வாஷ் பண்ணணுன்னா
என்னண்ணா இது? ஆமாம். ஆத்தாடி ஆத்தா. கன்னு
கன்னு டிஸ்கோ டிஸ்கோ டிஸ்கோ.
சொல்கிற கன்று இல்லை, தண்ணி அடிக்கிற கன்று.
அண்ணா ஒரு வண்டிக்கு ஒரு பக்கெட் தண்ணி வந்தால் வாட்டர் வாஷ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இது இருந்துச்சுன்னா ஆயிரத்தி மூ ஆயிரத்தி முந்நூறுரூவாயா?
வெறும் ஆயிரத்தி முந்நூறுரூவா மட்டும்தானே.
இது இந்த பேட்ரி, இந்த கேனு எல்லாம் சேர்ந்தா ரெண்டு பேட்டரியோட வந்துடும்.
ஆயிரத்தி முந்நூறுரூவா அண்ணா. ரெண்டு பேட்ரிண்ணே, Double battery, வெறும் ஆயிரத்தி முந்நூறுரூவா மட்டும்தான்.
okay, ஆயிரத்தி முந்நூறுரூவா கரெக்டுங்களா?
ஆயிரத்தி முந்நூறுரூவா. ஆனால் த்ரீ பின் கேபிள் இருக்குது.
ஓ, இந்த மாதிரி த்ரீ பின் கேபிள். என்னண்ணே இது?
த்ரீ பின் கேபிள் வேணாட்டா முறுக்கு கம்மி மாதிரி இருக்குன்னா துணி காய போடுறக்கூடிய ஆகு.
ஓ
அதுக்கு துணி காய போடுறதான்னு கேட்குறீங்க. ஆனால் லைட்டிங் கேபிள்ண்ணே, நார்மல் வந்து பி டைப்புண்ணே, சி டைப்பு.
ஓ, சி டேப்பு.
ஆனால் நூற்றி இருபது what support ஆகும்.
ஓ, நூற்றி இருபது வாட்ஸ்
ஃபாஸ்ட் கேபிள் கம்பல்சரியாக சப்போர்ட் ஆகும்.
சப்போர்ட் ஆகும்.
அதுக்கு வேண்டி நம்ம நார்மல் லைட்டில் போட்டு ஏன் சப்போர்ட் ஆகலன்னு கேட்கக்கூடாதுன்னு பக்காவாக இருக்குது. வெறும் நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான்.
இது ஒன் ஃபிஃப்டி ருபீஸுக்கு எல்லாமே செட்டாக கொடுத்துட்றீங்க.
வெறும் நூற்றி ஐம்பது ரூபா.
அது மட்டும் இல்லாமல் நிறையா கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் என்னதுண்ணா?
ஆனால் இது வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாண்ணே.
முந்நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா பூம் ஹெட்செட்டு
வே பூம் ஹெட்செட்னு வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. நம்ம கடை ஐடியை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா பக்காவாக முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் கொடுத்துருவேன்.
கொடுத்துடலாம். கரெக்டுங்களா? ஸோ வீடியோட ஃபைனல் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா காமிச்ச பொருள் கம்மி தான். இன்னும் ஏகப்பட்ட விஷயம் நம்ம மொபைலுக்கான ஏ டு Z எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Gandhipuram third street லொக்கேட்டாக இருக்கிற நம்ம மொபைல் கேலக்ஸியில் கொடுத்துட்டு இருக்காங்க. கரெக்டான நம்ம அட்ரஸ் எந்த இடத்துல எக்ஸாக்டாக இருக்குது சொல்லிருங்கண்ணா.
தேர்டு ஸ்ட்ரீட்டு Gandhipuram பஸ் விட்டு இறங்கி மூணாம் நம்பர் கட்ட எதுன்னு கேட்டிங்கன்னா யாராக இருந்தாலும் சொல்லுவாங்க.
எப்படி வரும்?
மகாவீருக்கு ஆப்போசிட்டு நேராக உள்ளே வந்துருங்க. இல்லை ஜிபி சிக்னல் இருந்து வந்தீங்கன்னா நேராக உள்ளே வந்தீங்கன்னா மூணாவது கட்டு கரெக்டாக சென்ட்ரல் லொக்கேட் ஆகிருக்குது. Crosscut Road தேர்டு ஸ்ட்ரீட்னு கேட்டால் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க.
என்ன டைம் என்ன டைம் இருக்குது கடை?
ஆனால் காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயங்காலம் ஒம்பது மணி வரைக்கும் நம்ம கடை ஓப்பனிங் இருக்கும்.
நைன் டு நைன் எல்லா நாளும் அவைலபிள் இருக்குது. கரெக்டுங்களா?
நான் நம்ம கொரியர் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆ, அதை சொல்லுங்கள் மெயினாக.
மெயின் ஆப்ஷனே வந்து கொரியர் ஆப்ஷன் தான். நீங்கள் என்ன பொருள் கேட்டாலும் நான் கொரியர் பண்ணி விட்றேன். நான் செக் பண்ணி பார்த்துட்டு நான் கொரியர் பண்ணுவேன்.
இவங்களோட ஒரு WhatsApp நம்பர் தரேங்க. அந்த WhatsApp நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ப்ராடக்ட் வேணாலும் சரி, எனக்கு என்ன கேட்டிங்கனாலும் அதெல்லாம் லைவாக வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷனோட அனுப்பிச்சுடுவாங்க.
WhatsApp நம்பர் கொடுத்துட்றேன், நீங்கள் கொரியர் ஆப்ஷன் பண்ணி விடு.
நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு எப்படி பேமெண்ட் ஃபஸ்ட்டு பே பண்ணிடணும். பே பண்ணி விட்டாங்கன்னா டேரெக்டாக அவங்க வீட்டுக்கு போயிடும், கொடுத்துருவீங்க.
ஃபஸ்ட்டு அமௌண்ட் நான் இப்போ பொருளை செக் பண்ணி பார்த்து தான் அவங்களுக்கு கொடுப்பேனே. அந்த பொருள் அவங்க பொருள் இல்லைன்னா என் பொருள்.
ஓகே
அவங்க கிட்ட தரமாக போய் சேர்ற வரைக்கும் அது என் பொறுப்பு.
ஓகே.
அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் எல்லா ஏரியாவுக்கும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்த ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கிக்கலாம். இல்லையா ஒரு நாள் கோயம்புத்தூர் நேராக கிளம்பி வாங்க. நம்ம Gandhipuram த்தில் தேர்ட் ஸ்ட்ரீட் லொக்கேட்டாக இருக்க அந்த கடைக்கு உள்ளே விசிட் பண்ணிங்க அப்படின்னா உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் வெளியே ஆன்லைனில் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கில் வாங்க பொருள் எல்லாமே இங்கே நூற்று கணக்கில் வாங்கலாம். அதுதான் கான்செப்ட். கரெக்டுங்களா?
அவ்வளோதான். ஆன்லைனில் எழுநூறுவா போட்டிருந்தா நம்மகிட்ட இரநூறுவா.
இரநூறுவா அதான்.
நீங்கள் பார்த்தே வாங்கிக்கோங்க.
ஹோல்சேல் விலைக்கு ரீட்டைல்.
ரீட்டைல் அதுதான் கண்டிச்சு.
அதுதான் நம்மளோட கண்டென்ட்.
சிங்கிள் பீஸ்னாலும் அதே ப்ரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இது ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் அண்ட் கொரிஸ் இருந்துச்சுன்னா உங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் நான் ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அண்டில் this டாடா.
நீங்கள் வந்தால் மட்டும் போதும் வாங்க.
ஆ இதோட முடிச்சிருங்க. இது இல்லாட்டி இந்த வீடியோ முழுமை அடையாது.